அது நம்ம வீட்டில் இருக்க செண்பக பூச்செடி. தெரியுதா? தெரியுதா? நல்லா தெரியுதா? தெரியும் நினைக்கிறேன். அது நம்ம வீட்டில் இருக்க செண்பக பூச்செடி இவ்வளோ சைஸில் வாங்கிட்டு வந்த கண்டு இன்னைக்கு எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சுன்னு பாருங்க. இது என்னன்னா வேர் விடுறதுக்கு இடம் பத்தலை. வாளி சின்ன வாளியாக இருக்குது. வேர் விட்டு வளர்றதுக்கு இடம் பத்தலை. நல்லா வளர்ந்துட்டு வந்துச்சு. ஒரு பாயிண்ட்ல அப்படியே நின்றுச்சு. சரி ஒரு ட்ரம்ல வச்சு வளர்க்கலாம் பார்த்தா வீட்டு ஓனர் வந்து பில்டிங் தாங்காத வச்சக்கூடாதுன்னு விட்டாங்க. சரி கீழ் வீட்டில் கீழே ரோட்டில் வைக்கலாம் பார்த்தா கீழ் வீட்டுக்காரங்க வைக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஏதோ அந்த வாசனைக்கு வந்து பாம்பு உள்ளே வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இது என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் சரி கோயிலில் கேட்டோம். murugan கோயில் கேட்கும்போது அங்கே வச்சுக்கலாம் சொன்னாங்க. அவங்களுமே தானம் கொடுக்குறது நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம அதை அப்படியே தூக்கிட்டு போய் murugan கோயிலில் வைக்கப்போம். கிளை வந்து காற்றுக்கு ஆடிக்கிட்டே இருந்துச்சு. அதனால நூல் கட்டி விட்டுருந்தோம். நூலெல்லாம் க கட் பண்ணிட்டு இதை வந்து கீழே இறக்கிட்டு போகணும். அதான் பெரிய டாஸ்கே. படியிலேருந்து எப்படி இறக்கிட்டு போக, கிளையெல்லாம் உடையாம நம்ம இறக்கிட்டு போகணும். ஏதோ வேர் வெளியே வந்துருக்கு தெரியுதா? மண்ணை வந்து இப்படி கிளறுனாலே வேர் தான் வருது. வேர் விடுறதுக்கு இடமே பத்தலை. இதோட வளர்ச்சியை வந்து தடுக்கிற மாதிரி இருக்கு. தரையில வச்சா அதை வாட்டுக்கு வளரும். அதனால தான் நம்ம கோயிலுக்கு தான் கொடுக்குறோம்.
ஆ.
சரி கிளை போடுறது கிளை கையெங்க இருங்க இருங்க கிளை போ. ம் நம்ம வீட்டுக்கு ரெண்டு பாதை இருக்கு. இந்த பாதையில வந்து எங்கிட்ட கொண்டு போய் கீழே இறக்கணும். இதுமா ம் அங்கிட்டு போங்க. வாங்க. இந்த இலையை கிளைய சாப்பிடுங்க.
இலையை திங்கிற பூச்சி அதிகமாக இருக்கு. இங்க இலையை எப்படி ஓட்ட வந்துருக்கு. இந்த பூச்சி பேர் தெரியல. அதை வந்து வீடியோ எடுத்திருக்கேன் நான். இந்த பூச்சியை தான் வீடியோ எடுத்திருக்கேன். எல்லா இலையும் தின்றுருக்கு. சின்ன பூச்சியாக கருப்பு கலர்ல இருந்துச்சு. எல்லா இலையும் தின்றுச்சு. நல்லா நிறைய மொட்டு வச்சிருக்கு. இங்க கருப்பு கலர்ல ஒரு பூச்சி மாதிரி தெரியுதா? இந்த பூச்சி தான் இருக்க எல்லா இலையும் தின்னு ஓட்டையை போட்டுது. இதை இங்க தின்றுருக்கு, இங்க தின்றுருக்கு. நல்லா க்ளோஸ் க்ளோஸ் அப்ல காட்டுறேன். இந்த பூச்சி பேர் என்னன்னு தெரியல, தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க இருக்க எல்லா இலையும் போட்டு ஆஞ்சு எடுத்துருக்கு. இதுக்கு எந்த மருந்து அடிக்கிறோன்னு தெரியல. இதான் மொட்டுன்னு நினைக்கிறேன். செண்பக பூ மொட்டுன்னு நினைக்கிறேன். நல்லா ஆசையாக வாங்கி வச்சது. இருந்து கீழே இறக்கும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஒரு வழியாக கீழே இறக்கி ஒரு கை வண்டியை பிடிச்சி கோயிலில் கொண்டு வந்து வச்சுட்டோம். அவங்க கோயிலில் இருக்க தோட்டக்காரங்க வச்சு நம்மளுக்கு வந்து செடியை வந்து தரையில் வச்சுட்டாங்க. இதோ இந்த மறுநாள் எடுத்த வீடியோ. முருகன் கோயிலில் வச்சாச்சு. ஒரு இலையை திங்கிற புழு தெரியுதா உங்களுக்கு? பூச்சின்னு சொல்லியிருப்பேன், பூச்சி இல்லை, அந்த புழு. நம்ம கோயிலில் க தோட்டக்காரங்கிட்ட சொல்லிட்டோம். அவங்க அதுக்கான மருந்து அடிச்சிருன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப இருக்குது, ஆனால் இலைய ஃபுல்லாக சாப்பிட்டுருச்சு. எவ்வளோ இலை இந்த மாதிரி சாப்பிட்டு இருக்கு பாருங்க. அப்புறம் பகுதி பகுதியாக அவங்க மருந்து அடிச்சுட்டு சொல்லிட்டாங்க.